விழுப்புரம் மாவட்ட பொதுமக்களுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையின் அன்பான வேண்டுகோள். அரசு அலுவலகங்களில் தாங்கள் கொடுக்கும் மனுக்கள், கோரிக்கைகள் சம்பந்தமாக அரசு அலுவலர்கள் லஞ்சம் கேட்டால் தயங்காமல் எங்களிடம் புகார் அல்லது தகவலை நேரிலோ கைபேசி வாயிலாகவோ தெரிவிக்க இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தொடர்புக்கு டிஎஸ்பி டி ஆர் அழகேசன், தொடர்பு எண் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஒன்று ஐந்து ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது. இன்ஸ்பெக்டர் செல்வி ஈஸ்வரி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு இரண்டு. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஆறு இரண்டு ஐந்து ஒன்பது இரண்டு ஒன்று ஆறு. இது சம்பந்தமாக புகார் அல்லது தகவல் கொடுப்பவர்களின் பெயரோ விபரமோ ரகசியமாக வைக்கப்படும். பொன்தாமரை செய்திக்காக கடலூர் காரைக்கண்ணன்.